குடியிருப்பு காணிகளை கொள்ளையடிக்காதே.
குடியிருப்பு காணிகளை கொள்ளையடிக்காதே.
எனக்கே வேண்டும்.
எமது சூழல் எமக்கே வேண்டும்.
கொள்ளையடிக்காதே. மக்கள் போராட்டத்திற்கு நியாயம் கொடு.
மக்கள் போராட்டத்துக்கு நியாயம் கொடு.
மக்கள் போராட்டத்திற்கு நியாயம் கொடு.
மக்கள் போராட்டத்துக்கு நியாயம் கொடு.
மக்களின் நிம்மதியை கெடுக்காதே.
மக்களின் நிம்மதியை கெடுக்காதே.
மக்களின் நிம்மதியை கெடுக்காதே.
மக்களின் நிம்மதியை கெடுக்காதே.
எமது சூழல் எமக்கே வேண்டும்.
எமது சூழல் எமக்கே வேண்டும். எமது சூழல் எமக்கே வேண்டும்.
குடியிருப்பு காணிகளை கொள்ளையடிக்காதே.
எதிர்கால சந்ததிகளின் வருங்காலத்தை திருப்பிக் கொடு.
எதிர்கால சந்ததியின் வருங்காலத்தை திருப்பிக் கொடு.
எதிர்கால சந்ததியின் வருங்காலத்தை திருப்பிக் கொடு.
வாழ்க்கைகள் வேண்டாம் எங்களை
வேண்டாம் எங்களை வாழ விடு.
நிம்மதியான வாழ்க்கையை நிர்மூலமாக்காதே.
நிம்மதியான வாழ்க்கையை நிர்மூலமாக்காதே.
நிம்மதியான மண்முனை மேற்கு வவுணதீவு பிரதேசத்திலே நாவற்காடு என்ற எங்களோட அழகிய கிராமத்திலே ஏற்கனவே 10 மெகா பேர்ட்ஸுக்குரிய அந்த சோலார் மின் உற்பத்தி நிலையம் அமைக்கப்பட்டிருக்கிறது. கடந்த 4 வருடங்களுக்கு முன்பதாக அந்த பொருளாதார நெருக்கடியை பயன்படுத்தி ஒரு 30 ஏக்கர் காணியில் எங்கட கிராம உத்தியோகஸ்தர் பிரிவுக்குள்ளே அதை அமைச்சிருக்கிறாங்க. அப்போ அந்த டைமில் நாங்கள் எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கல. அப்போ ஏனென்றால் அது எங்களோட கிராமத்திலிருந்து ஒரு 500 மீட்டர் தள்ளி இருக்கு. அதால் மக்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, பாதிப்பு இல்லைன்றதால. ஆனால் இப்போ வந்து அது இருக்கிற இடத்துல இருந்து ஊர் பக்கம் நோக்கி திரும்பவும் நெருங்கி கொண்டு அந்த சோலார் விஸ்தரிப்பை திரும்ப ஒரு 30 ஏக்கர் காணியை கொள்ளளவு செஞ்சு திரும்ப அதை விஸ்தரிக்குரிய ஏற்பாடை செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. அதை எங்களால் ஏற்றுக்கொள்ள இயலாது. ஏனென்றால் எங்களோட வாழ்வியல் பாதிக்கப்படுது. முக்கியமாக எங்களோட குடியிருப்பு நிலங்கள் அந்த இடத்துல பறிபோகுது. கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷத்துக்குள்ளே எங்களோட கிராமத்து எல்லையிலிருந்து ஒரு 100 மீட்டர் தூரம் அளவு குடியிருப்புகள் மேலதிகமாக மண் உயர்த்தப்பட்டு குடியிருப்பு பெருகிருக்கு. அப்போ கிட்டத்தட்ட 20 தொடக்கம் 90 வருஷம் வரைக்கும் போகிற இந்த ப்ராஜெக்டில் எங்களோட குடியிருப்புக்கு நாங்கள் வேறொரு பிரதேசத்தை தேடி நாடி போகிற கட்டம் தான் எதிர்காலத்தில் வரும் என்ற ஒரு முன்னாயத்தம், பயம், ஒரு மன அழுத்தத்தில் எங்களோட மக்கள் இந்த போராட்டத்தை நாங்கள் செஞ்சு கொண்டிருக்கிறோம். அதோடு எங்களோட வாழ்வியல் கால்நடைகள், எங்களோட விவசாய சனங்கள் எல்லாம் வீட்டுக்கு ஒரு மாடண்டு ரீதியில் அந்த இடத்துல நாங்கள் வச்சு வளர்க்குறோம். நாங்கள் இப்படி எங்களோட கால்நடைகளுக்குரிய நிலங்கள் எல்லாம் பறிவை கொண்டிருக்கின்றது. அப்போ இதை நாங்கள் முற்றுமுழுதாக இது அந்த இடத்திலிருந்து நகர்த்தும் வரைக்கும் அல்லது இதை முற்றுமுழுதாக தூக்கும் வரைக்கும் நாங்கள் எங்களது போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். இந்த எதிர்ப்பு நாங்கள் தினமும் காட்டிக்கொண்டே இருப்போம் என்றதை இந்த வேளையில் நாங்கள் அறிய தருகின்றோம்.
விஸ்தரிப்பு தொடர்பாக நாங்கள் 3ஆம் மாதம் 3ஆம் தேதி பிரதேச செயலாளருக்கு எங்களுடைய சமூக மட்டத்தில் இருக்கின்ற அமைப்புகளின் ஊடாக நாங்கள் உடனடியாக இதை இடைநிறுத்த சொல்லி நாங்கள் அவங்களுக்கு கடிதம் மூலம் வந்து வழங்கியிருந்தோம். அதுக்கு பிறகு எங்களுக்கு 3ஆம் மாதம் 27ஆம் திகதி இந்த மக்களை தெளிவுபடுத்துகிற கூட்டம் ஒன்று அங்கே எங்களுடைய கிராம சேவை பிரிவிலே நடைபெற்றது. அந்த நடைபெற்ற கூட்டத்திலே உண்மையாகவே எந்த ஒரு மக்களும் இதை ஏற்றுக்கொள்ளவில்லை.
அதற்கு முன்னதாக இந்த காணிகள் உண்மையாகவே அந்த சோலார் நிறுவனம் பெற்றதாக சொல்லப்பட்டது. ஆனால் மீண்டும் மீண்டும் நாங்கள் 4 தடவைகள் பிரதேச செயலாளரோடு நாங்கள் இதை பற்றி பேசியிருக்கின்றோம். இதுவரை எந்த விதமான முடிவும் எட்டப்படவில்லை. எட்டப்படாத காரணத்தினால்தான் இந்த மக்களினுடைய போராட்டம் இன்றைய தினம் பிரதேச செயலகத்துக்கு முன்பதாக நடைபெற்றது. குறிப்பாக எங்களுடைய குடியிருப்பு காணிகள் பறிபோகின்றது. நாங்களும் பிரதேச செயலாளரிடம் இந்த விடயம் தொடர்பாக பல தடவை சொல்லியும் கூட இன்றைக்கும் நாங்கள் இது சம்பந்தமாக ஒரு மகஜரை கையளித்திருக்கின்றோம். அந்த மகஜரிலே சொல்லப்பட்ட விஷயம், எங்களுடைய குடியிருப்பு எங்களுக்கு மீண்டும் தர வேண்டும் என்பதுதான். ஒரு தனியார் காணியினை ஒரு சோலார் விஸ்தரிப்புக்காக எடுக்கின்ற பட்சத்தில் மற்றவர்களுக்கு பங்கம் விளைவிக்காமல் மற்றவர்களுக்கு பாதகம் ஏற்படாமல் தான் அந்த காணிகளை அவங்கள் வழங்க வேண்டும். எனவே தயவு செய்து இந்த போராட்டத்தின் மூலமாக எங்களுடைய கிராம மக்களுக்கு ஒரு விடிவு பிறக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்குது. நாங்கள் தற்பொழுது ஒரு மகஜரை நாங்கள் பிரதேச செயலாளரிடம் கையளித்திருக்கின்றோம். அவர் சொல்லியிருக்கின்றார், இது சம்பந்தமாக அதனோடு தொடர்புபட்ட அனைத்து திணைக்களங்களுக்கும் தாங்கள் அறிவிப்பதாக. இருந்தாலும் நாங்கள் தகவல் அறியும் சட்டத்தின் ஊடாக நாங்கள் கிராம மட்டத்தில் இருக்கின்ற அமைப்புகள் எந்தெந்த திணைக்களங்கள் இதுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது, அனுமதி வழங்கியிருக்கிறார்கள் என்று நாங்கள் தகவல் அறியும் சட்டத்தின் ஊடாக எடுக்கப்பட்டு நாங்கள் இதை வந்து சட்டம் மூலமாக நாங்கள் திரும்பவும் கோர்ட்ஸிலே நாங்கள் இது சம்பந்தமாக பரிசீலனை செய்யவிருக்கிறோம். எனவே உடனடியாக இதை நிறுத்தியாக வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது.
அதால் என்னென்னு சொன்னால் கூட வந்து வெப்பநிலை உறிஞ்சப்படுது. அதால் வந்து மரங்கள் வந்து தாவரங்கள் அழிக்கப்படுது. அதால் வந்து கால்நடைகளுக்கு வந்து மேய்ச்சல் தரம் வந்து இல்லாமல் போகுது. அதால் வந்து கால்நடைகள் வந்து மிக வேகமாக அழிஞ்சு கொண்டு வருது. அதோட என்னென்னு சொன்னால் எதிர்கால சந்ததியினர் வந்து அந்த குடியிருப்பில் அதே குடியிருப்பில் அவங்க இருக்கணும்னு விரும்புகிறாங்க. இந்த சோலார் சிஸ்டத்தை இன்னும் இன்னும் அவங்க மீண்டும் பெருப்பிக்க பெருப்பிக்க எங்களோட குடியிருப்பு வந்து அழிக்கப்படக்கூடிய வாய்ப்பு வந்து மிக கூடுதலாக காணப்படுது. அதால் இதோட நிறுத்த சொல்லி தான் இந்த ஆர்ப்பாட்டம் வந்து செஞ்சு கொண்டிருக்கிறோம். ஸோ அதுக்கான வேலைகளை செய்து தரணுமென்று அரசாங்கத்திடம் தயவோடு கேட்டுக்கொள்கிறோம்.